ஃபெடரேஷன் ஆஃப் ஆட்டோமொபைல் டீலர்கள் சங்கங்களின் கடந்த மே மாத தரவுகளின்படி இந்தியாவில் 1,04,448 ஆட்டோக்களில் 66,018 மின்சார ஆட்டோக்களாக பதிவாகியுள்ளன. ஆனால் தமிழகத்தின் பங்களிப்பு இதில் தெளிவாக இல்லை. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற நகரங்களில் மின்சார ஆட்டோக்கள் பயன்பாடு உயர்ந்தாலும் டெல்லி, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் மின்சார ஆட்டோ பயன்பாட்டில் முன்னிலை வகிக்கின்றன. டெல்லியின் மின்சார வாகன கொள்கையும் மகாராஷ்டிராவின் charging உள்கட்டமைப்பும் கர்நாடகாவின் தொழில்நுட்ப மையமான பெங்களூருவின் முனைப்பும் தமிழகத்தை பின்னுக்கு தள்ளுகின்றன. தமிழக அரசு மின்சார வாகனங்களுக்கு மானியங்கள், charging நிலையங்கள் என்று பேசினாலும் கிராமப்புறங்களில் உள்கட்டமைப்பு இன்னும் கனவாகவே உள்ளது. மின்சார ஆட்டோக்களின் விலை, பராமரிப்பு செலவு ஆகியவை சாமானியருக்கு இன்னும் சுமையாகவே இருக்கின்றன. மத்திய அரசின் FAME 2 திட்டமும் மாநில கொள்கைகளும் ஒருங்கிணையாததால் பயனர்கள் குழப்பத்தில் உள்ளனர்.